Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
படியில் பயணம் நொடியில் மரணம் என்ற அறிவிப்பை மறந்து ஆபத்தான பயணத்தில் பயணிகள். பயணிகளிடம் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்துடன் செயல்படும் தனியார் பேருந்து உரிமையாளர் மற்றும் ஊழியர்கள். கோவையில் தனியார் பேருந்து படிக்கட்டில் பயணிகள் தொங்கிச் செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. கோவையிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு தினசரி 50க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் காலை நேரத்தில் அதிக அளவில் பள்ளி, கல்லூரி மற்றும் பணிக்கு செல்பவர்கள் கோவை மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து கோவை வந்து செல்கின்றனர். இந்நிலையில் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோவை நோக்கி செல்லும் பேருந்துகளில் கூட்ட நெரிசல் ஏற்படுவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து தனியார் பேருந்து படிக்கட்டில் ஆண்கள், பெண்கள் என ஆபத்தை உணராமல் படிக்கட்டில் தொங்கி பயணம் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. டிக்கெட்டுக்காக அதிக அளவில் பயணிகளை ஏற்றிச் செல்லும் உரிமையாளர், ஓட்டுநர், நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், போக்குவரத்து துறை அதிகாரிகளும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஏற்கனவே மேட்டுப்பாளையம் சாலையில் தனியார் பேருந்துகள் அதிவேகமாக வாகனங்கள் இயக்குவதால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.